அட பாவிகளா, எவன்டா இந்த வேலையை பார்த்து விட்டது? குண்டா இருக்குமே அப்படின்னு எக்ஸசைஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா பக்கத்துல இருக்கிற ஆளுக்கு எந்த ஒரு பாதகமும் வரக்கூடாது. புஷ்அப் பண்றேன்னு அக்கா புருஷனையே பறக்க விட்டுட்ட. பாட்டி, நீ ஆடுனது போதும், மரியாதையா வந்துரு, அப்பாவுக்கு தெரிஞ்சா அடிப்பாரு உன்னை, ஒழுங்கா வான்னு பேரன் போய் கூப்பிட போயிருக்கான். அதுக்கு பாட்டி என்ன பண்ணுச்சுன்னா, பாட்டி விட்ட அறையில பேரன் பறந்து போயிட்டான். உங்க பாட்டி எப்படி? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தம்பி கொடுக்குற பில்டப்பை பார்க்கும்போது பெருசா ஏதோ பண்ண போறாரு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அட தம்பி, அரை மணி நேரம் அலசு அலசுன்னு அலசுனியே, கடைசியா இதுக்கு தானா? அட பாவிகளா, முடிவெட்ட வந்த இடத்துல இப்படி இல்லாமா பண்ணுவாங்க? நல்ல வேலைக்கு ஆம்பளையா போச்சு, பொண்ணு ஏதாவது வேலை பார்த்துருந்தா. இப்படி பஞ்சரான வண்டியில பலவிதமான வித்தையை காட்டுறீங்களே, யாரு சாமி நீ? அடை, உன் பெர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு வியந்து பார்க்குற அளவுக்கு பையன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கானா பாருங்களேன். யாரு சாமி நீ, இம்புட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்றியே? பயப்புள்ள அரை மணி நேரம் யோசிச்சு அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பண்ண ட்ரை பண்ணா கடைசியா ஃபினிஷிங் சரியில்லாம போயிட்டேன். குட்டி போதி தர்மருக்கு வந்த சோதனையா இது? டெக்னாலஜி வளர்ந்துச்சு அப்படின்னு இந்த மாதிரி கொடுமைகள் பண்ணுனா யார் என்னத்தை சொல்றது? அப்படி இந்த மனுஷன் என்ன சரக்கு வாங்கி அடிச்சிருப்பாருன்னு தெரியலையே, இந்த ஆட்டம் ஆட்டுது. அந்த மனுஷனும் 10 நிமிஷமா செருப்பை போடுறதுக்கு ட்ரை பண்றாரே, ஆனா முடியலையே. அவருக்கு இருக்கிற போதையில வீடு போய் சேர்ந்துருவாரான்னு கமெண்ட் பண்ணுங்க. பாம்பை பார்த்தா அலறி அடிச்சு ஓடுற காலத்துல அதுகிட்ட போய் நின்று பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிற பூனைய இப்பதான் பாக்குறேன். பூனைக்கு எங்கேயோ மச்சம் இருந்திருக்கு, பாம்பு கிட்ட பலியாகாம பக்காவா தப்பிச்சிட்டுனா பாத்துக்கங்களேன்.